நமது நாட்டின் மூத்த தலைவர், முதுபெரும் தலைவர், மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் பிறந்த நாள் நேற்று. அவர் இந்த மண்ணிலே பிறந்தவர். ஒசூர் பக்கத்தில் இருக்கிற தொரப்பள்ளி கிராமத்தில் பிறந்தவர். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அவருடைய தொரப்பள்ளி கிராமத்தில் அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறோம். நானும் எங்களுடைய நிர்வாகிகளும் சேர்ந்து மரியாதை பண்ணியிருக்கிறோம். அவரை போற்றுவோம், வாழ்த்துவோம், வணங்குவோம். இதை நேற்று சட்டசபையிலே நான் பேசினேன். சட்டப்பேரவையில் மூதறிஞர் ராஜாஜி அவர்களுடைய புகழை பற்றியும் பெருமை பற்றியும் பேசி ஒரு நாட்டின் மூத்த தலைவர், அவரை போற்றுவோம், வணங்குவோம்னு சொல்லி நேற்று சட்டமன்றத்திலே இதை பேசினேன். பெருமைக்குரிய கிராமம் டி கொத்தப்பள்ளியில் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக விமர்சையாக நடந்தேறி இருக்கிறது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு, அதாவது திருமுடக்கு விழாவிற்கு நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். குடமுழக்கு விழாவிற்கு, இது கும்பாபிஷேகம்னு சொல்கிறோம், இது குடமுழக்கு விழா. இந்த விழாவிற்கு நானும் எங்களோடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். கர்நாடக மாநிலத்திலிருந்து அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக உள்ளாட்சி பிரதிநிதிகள், பெண்கள், மற்றவர்களெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே திரௌபதி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் குடமுழுக்கு விழாவிற்கு வந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த டி கொத்தப்பள்ளி கிராமம்னாவே பெருமைக்குரிய கிராமம். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஓசூர், பெங்களூரில் போய் வேலை செய்கிறாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் நலமாக வளமாக வாழ வேண்டும். குழந்தைகள் எல்லாம் நன்கு படிக்க வைத்து அவங்க பெரிய பெரிய வேலைக்கெல்லாம் போய் ஒவ்வொரு குடும்பமும் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அதோட இங்கே நான் சற்று தாமதமாக வந்ததற்கு பொறுத்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய 21ஆம் தேதி இன்னைக்கு மருத்துவரையா அவர்களும் நானும் ஒரு பாடல் வெளியீட்டு நடத்தியிருக்கிறோம். குறிப்பாக அது எதுக்குன்னு சொன்னால், திருவண்ணாமலையில் வரக்கூடிய 21ஆம் தேதி 21/12/2024 அன்று தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய மாநில மாநாடு நடக்குது. அந்த மாநாடு முழுக்க முழுக்க விவசாயிகள் முன்னேற்றத்திற்கு, விவசாய உற்பத்தியை பெருக்குவதற்கு தமிழ்நாட்டில் வேளாண் புரட்சியை உருவாக்க வேண்டும். குறிப்பாக அது நீர் மேலாண்மை புரட்சியை உண்டாக்க வேண்டும். தமிழ்நாடு நீர் பற்றாக்குறை மாநிலம். வேளாண் தொழிலுக்கு, விவசாய தொழிலுக்கு அடிப்படையாக இருக்கிறது தண்ணீர் தான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் மழைக்காலங்களில் மிகப்பெரிய வெள்ளச்சாதம், தண்ணியெல்லாம் வீணாக கடலுக்கு போகுது. கடலுக்கு போகக்கூடிய தண்ணீர் ஒரு சொட்டு வீணாகாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, தாமிரபரணி, இப்படி பவானி சாகர் உள்ளிட்ட எல்லா ஆறுகளிலும் ஓடைகளிலும் தடுப்பணை கட்டணும். ஒரு சொட்டு தண்ணி வீணாக போகாமல் தேக்கி வைக்கணும். அதை பாசனத்திற்கும் குடிநீருக்கும் கால்நடைகளுக்கும் தொழிலுக்கும் பயன்படுத்த வேண்டும் என்பது இந்த மாநாட்டினுடைய மிக முக்கியமான நோக்கம். கோதாவரி காவிரி திட்டத்தை மத்திய மாநில அரசுகள் இணைக்க வேண்டும். விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கணும். உதாரணத்துக்கு இந்த டி கொத்தப்பள்ளி கிராமம், கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதி, ஒசூர் பகுதியில் இங்கே நிறைய காய்கறிகள் விளையுது, பூக்கள் விளையுது. இது கட்டுப்படியான விலை இல்லை. கட்டுப்படியான விலை கிடைப்பதற்கு அரசு தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இப்போது விவசாயி உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கல. அதோட மழை காலத்தில் வெள்ளச்சேதம் ஏற்பட்ட விவசாயிக்கு நட்டம். மழை இல்லாத வறட்சி காலத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்டு பயிர் சேதமடைகிறது. இப்படி விவசாயி நாளும் நலிந்து வருகிற நிலை. இந்த விவசாயினுடைய வாட்டத்தை போக்குவதற்கு அரசு தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதுக்காக தான் வரக்கூடிய 21ஆம் தேதி மாநாடு. அந்த மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெறக்கூடிய மாநாடு. அதில் குறைந்தது 10 லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த மாநாடு தமிழ்நாட்டில் விவசாயிகள் மத்தியில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்கும் என்று நாங்கள் பெருமையாக நம்புகிறோம்.
ஐயா, பாராளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனையை விட்டுட்டு அதானி நம்ம பிரச்சனையே பேசிட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதனால மக்கள் பிரச்சனை எப்போ பேசுறது பாராளுமன்ற உறுப்பினர்?
இல்லை, எல்லா பிரச்சனையும் பேசுகிறதா நாடாளுமன்றத்தில் எல்லா பிரச்சனையும் பேசணும். ஒவ்வொரு கட்சிகளுக்கும் பேசுகிறதுக்கு உரிமை இருக்குது. எல்லாரும் பேசணுங்கிறதா எங்கள் விருப்பம்.
இல்லை, டெய்லி வெளிநடப்பே பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் பிரச்சனை எப்போ பேசுறது அவங்க?
இல்லை, மக்கள் பிரச்சனையும் பேசணும், பேச வேண்டும் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்பாடு.
பேசலையே.
அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
அப்புறம் விவசாய குறை சொல்றீங்க. இந்த தெளி தொகுதியில் வந்து நிறைய ஏரிங்க ஆக்கிரமிப்பு, அதெல்லாம் பாசன மதுகு மேற்கு பாசன காவல் பூரா ஆக்கிரமிப்பு ஆகிடுக்கு. அதிகாரிகளுக்கு 2018லேருந்து மனு கொடுக்குறாங்க, யாருமே கண்டிக்கல.
ஏரிகள் ஆக்கிரமிப்பை, ஏரி வாய்க்கால் ஆக்கிரமிப்பை உடனடியாக அகற்றப்படும். ஏரி தூர்வாரப்படணும். வரத்து கால்வாய் எங்கே இருக்குதோ அந்த வரத்து கால்வாயெல்லாம் சீர்படுத்தினாதான் ஏரிகளுக்கு தண்ணி வரும். ஏரி நிரம்பினாதான் கீழே இருக்கக்கூடிய விவசாய நிலத்திற்கு நீர் ஊற்று பெருகும், விவசாயம் செழிக்கும். அதனால் இந்த ஏரிகளை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கட்டாய கடமை. அதிகாரிகள் இது உடனடியாக தக்க போர்க்கால அடிப்படையில் தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
கர்நாடகா வன்னிக்குல சத்திரியா மகாசபையின் மாநில தலைவராக இங்கே கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தாலுக்கா ஒசூர் பள்ளியில் நடைபெற்ற திரௌபதி அம்மன் கும்பாபிஷேகத்துக்கு எனக்கு நான் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. நான் இங்கே வந்திருக்கேன். இந்த கிராம மக்கள் எல்லாமே சேர்ந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்க. அம்மனோட அருள், அம்மனோட ஆசீர்வாதம் எல்லாரும் மேலே இருக்கட்டும்ன்ட்டு எனக்கு நான் கடவுள்கிட்ட அந்த அம்மாக்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே போல் இங்கே இந்த ப்ரோக்ராம் நடத்தி கொடுத்த கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர், பாமக வன்னியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் திரு மஞ்சுநாத் அவர்கள் மற்றும் அவர் கூட இருக்கிற எல்லா அவரோட டீமோட எல்லாருக்கும் நான் மிக்க மகிழ்ச்சி சொல்கிறேன். இந்த ப்ரோக்ராம் ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க. நம்மளோட அருள் எல்லாரும் மேலே இருக்கட்டும் மறுபடி நான் வேண்டி வருகிறேன். நன்றி, வணக்கம்.